மகாபாரதத்தில் கர்ணன் வாழ்ந்தான். பார்த்ததில்லை, ஆனால் படித்திருக்கிறேன். என் சமகாலத்தில் பாரதத்தில் ஒரு கர்ணன் வாழ்ந்தான், அதை நான் பார்த்திருக்கிறேன். மகாபாரதத்தில் கர்ணன் வாழ்ந்தான், நான் பார்த்ததில்லை, படித்திருக்கிறேன். என் சமகாலத்தில் பாரதத்தில் ஒரு கர்ணன் வாழ்ந்தான், அதை நான் பார்த்திருக்கிறேன். நடிச்சோடி சேர்த்த சொத்தெல்லாம் அழிச்செல்லோ முடிச்சான். அழிச்சென்றால் அழிச்செல்ல உணவு அழிச்செல்லோ முடிச்சான். எப்படி? நடிச்சோடி சேர்த்ததெல்லாம் அழிச்செல்லோ முடிச்சான். அழிச்சென்றால் அழிச்செல்ல உணவு அழிச்செல்லோ முடிச்சான். கல்வி கட்டு வந்தோர்க்கு தரமான கல்வி தந்தான். பசி என்று வந்தோர்க்கு தான் உண்பதைப் போல் உணவு தந்தான். வாய்ப்பென்று வந்தோர்க்கு தன் படங்களில் வாய்ப்பு தந்தான். காலன் வந்து கையேந்த தன் உயிரை கொடுத்து உறங்கிவிட்டான். கல்வி கட்டு வந்தோர்க்கு தரமான கல்வி தந்தான். பசி என்று வந்தோர்க்கு தான் உண்பதைப் போல் உணவு தந்தான். வாய்ப்பென்று வந்தோர்க்கு தன் படத்தில் வாய்ப்பு தந்தான். காலன் வந்து கையேந்த இவன் உயிரை கொடுத்து உறங்கிவிட்டான். ஈழத்தை நேசித்தான். மகனுக்கு பெரும் தலைவனின் பெயர் வைத்தான். ஈழ மக்கள் துயர் கண்டு தன் பிறந்த நாளையே ஒதுக்கி வைத்தான். திரையிலே நடித்தவன் தரையிலே நடிக்கவில்லை. மக்களுக்காய் துடித்தவனை சில கலைஞருக்கு பிடிக்கவில்லை. காமராஜரை பார்த்ததில்லை, குறையொன்று மனதோடு அது முற்றாக கரைந்தது கேப்டனின் வரவோடு. காமராஜரை பார்த்ததில்லை, குறையொன்று மனதோடு அது முற்றாக கரைந்தது இந்த கேப்டனின் வரவோடு. எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் கருஞ்சிறுத்தை அமர்ந்திருந்து சீண்டிய வேளைகளில் அது சீறிய காட்சி இன்னும் என் மனதோடு இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் கருஞ்சிறுத்தை ஒன்று அமர்ந்திருந்து அதை சீண்டிய வேளைகளில் அது சீறிய காட்சி இன்னும் என் மனதோடு நினைவிருக்கு. ஊரை அடித்து கட்டியோர் மத்தியில் உழைத்து கட்டிய ஆண்டாள் அழகர் மண்டபத்தை திருடனவன் தகர்த்துவிட உடைத்த அந்த திருடனின் மரணச் செய்தி கட்டும் உண்மையாய் அழுத எங்கள் விஜயகாந்தியை நாம் என்றைக்கோ கொண்டு விட்டோம். எப்படி? ஊரை அடித்து கட்டியோர் மத்தியில் உழைத்து கட்டிய ஆண்டார் அழகர் மண்டபத்தை திருடனவன் உடைத்துவிட உடைத்த அந்த திருடனின் மரணச் செய்தி கட்டும் உண்மையாய் அழுத அந்த விஜயகாந்தியை நாங்கள் என்றைக்கோ கொண்டு விட்டோம். ஆம், ஆளும் திமிரிலே, ஊடக அடியாட்கள் கையிலே, நான் எனும் மமதையிலே பணம் கொடுத்து ஒரு உத்தமனை குடிகாரனாய் கோமாளியாய் சித்தரித்த கொடியவனின் சதியிலே நாமும் சிக்கி தமிழர்கள் நாம் விஜயகாந்தை எப்போதோ கொன்றுவிட்டோம். காமராஜர் விடயத்தில் மட்டுமல்ல, விஜயகாந்த் விடயத்திலும் நாம் ஒரு வரலாற்று தவறை இழைத்திருக்கின்றோம். காமராஜர் விடயத்தில் மட்டுமல்ல, விஜயகாந்த் விடயத்திலும் நாம் ஒரு வரலாற்று தவறினை இழைத்திருக்கின்றோம்.